ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவ்வை Tamil சீரீஸ்லேருந்து எட்டாம் வகுப்பில் இயல் ஒன்பது வந்து பார்க்க போகிறோம். இயல் ஒன்பதில் மொத்தமாக அஞ்சு லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. உயிர் குணங்கள், இளைய தோழனுக்கு, சட்டமேதை அம்பேத்கர், பால் மணம், அணி இலக்கணம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதுலேருந்து மொத்தமாக ஒரு எண்பது வினாக்கள் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலான ஒரு வரி வினாக்கள் சொல்லும்போது அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம ஆறாம் வகுப்பு மற்றும் ஏழாம் வகுப்பு வந்து முழுவதுமாக அப்லோட் பண்ணிட்டோம். இன்றோடு எட்டாம் வகுப்பு முடியுது. ஸோ இந்த வீடியோக்களெல்லாம் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், அதை தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பதிவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லெசன் வந்து உயிர் குணங்கள் அப்படிங்கிறது தான். உயிர் குணங்கள் அப்படிங்கிற லெசன் தான். செய்யுளை பார்த்துட்டு நம்ம வினாக்களுக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பாட்டு வந்து இந்த செய்யுள் வந்து கன்னிப்பாவை அப்படிங்கிற நூல்லேருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. கன்னிப்பாவை அப்படிங்கிற நூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. அதை இறையரசன் அவர்கள் தான் எழுதியிருக்கிறாங்க. இறையரசன் அவர்கள் தான் எழுதியிருக்காங்க. இந்த பாட்டோட பொருள் என்ன அப்படின்னா, அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு வாழ்த்துவாங்கல்ல. ஸோ அந்த பதினாறு குணங்களும் பெற்ற பெண்ணே, நீ விடிய காலத்தால் தூங்கலாமா, இறைவனை வழிபட போகணும் வா அப்படின்னு கடவுள் வந்து நான் சொல்ல வந்திருக்க நட்பண்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்ல வந்திருக்கேன், நீ இன்னும் உறங்குறியே வா அப்படின்னு கூப்பிடுற மாதிரியான ஒரு பாட்டு தான். ஓகேவா? அறிவு, அருள், ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம், வெகுளி, நாணம், நிறை, அழுக்காறு, எளிமை, நினைவு, துணிவு, இன்ப துன்பம், பொறை, மதம், கடைபிடிகள், பொச்சாப்பு, மானம், அறம், வெறுப்பு, உவப்பு, ஊக்கமயல், வெற்றி, இகழ், இலைமூப்பு, மறவி, ஓர்ப்பு, இன்ன பிற மண்ணும் உயிர்குணங்கள் எல்லாம் குறைவர பெற்றவள் நீ, குலமாதே பெண்ணரசி, இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ, புறப்படு புன்னகை நீ பூத்தலோ ரொம்பவாய் அப்படின்னு கடவுள் வந்து கூப்பிடுற மாதிரியான ஒரு பாட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த வழிபட போகிற பெண்கள். ஓகேங்களா? ஸோ மற்ற பெண்களை எழுப்புற மாதிரியான ஒரு பாடல் தான் இது. ஸோ இப்போ நம்ம வினாக்களுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பொறுத்துக. நிறை என்ற சொல்லின் பொருள் என்ன? நிறை என்ற சொல்லின் பொருள் மேன்மை. நிறை என்ற சொல்லின் பொருள் மேன்மை. பொறை என்ற சொல்லின் பொருள் வந்து பொறுமை. பொச்சாப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? சோர்வு. மையல் என்ற சொல்லின் பொருள் என்ன? விருப்பம். அடுத்ததும் பொறுத்துக. ஓர்ப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? ஓர்ப்பு என்ற சொல்லின் பொருள் ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறு என்ற சொல்லின் பொருள் பொறாமை. மதம் என்ற சொல்லின் பொருள் கொள்கை. இகழ் என்ற சொல்லின் பொருள் பகை.
ஓகேங்களா? மண்ணும் அப்படிங்கிற சொல்லோட பொருள் வந்து நிலை பெற்ற. மண்ணும் அப்படின்னு சொல்கிறது நிலை பெற்ற. ஓகேங்களா? அடுத்தது, மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் துயிலெழுந்து பிற பெண்களையும் எழுப்பி கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை டேஷ் என்பர். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்பே பெண்கள் எழுந்து பிற பெண்களையும் எழுப்பி கொண்டு ஆற்றுக்கு சென்று நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பாவை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் எது? திருமாலை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் என்ன அப்படின்னா திருப்பாவை அப்படிங்கிற நூல் தான். சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் எது? சிவபெருமானை வழிபடச் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட நூல் திருவெம்பாவை. திருவெம்பாவை. ஓகேங்களா? திருவெம்பாவை நூலை இயற்றியவர் யார்? திருவெம்பாவை நூலை இயற்றியவர் மாணிக்க வாசகர். இறையரசனின் இயற்பெயர் என்ன? இறையரசனின் இயற்பெயர் சே சேசுராசா. சே சேசுராசா. கீழ்கண்டவற்றில் சரியானது எது? சே சேசுராசா கல்லூரி ஒன்றில் Tamil பேராசிரியராக பணிபுரிந்தவர். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை அவர் எழுதினார்னு சொல்கிறாங்க. அப்போ இரண்டு கூற்றும் சரிதான். உங்கள், இது ஒரு பாட்டு ஓகேங்களா? உங்கள் புழைக்கடையை தோட்டத்து வாவியுள் செழுங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல்வாய் கூம்பின் கான் செங்கல் பொடிகூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருகோயில் சங்கிடுவான் போகின்றார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணதாய் நாவுடையாய் சங்குடு சக்கரம் ஏத்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடலோ ரொம்பவாய். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் என்ன? திருப்பாவையில் இந்த வரிகள் இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ பாஸ் பண்ணிட்டு. அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஷ் கொள்ளக்கூடாது. அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறு கொள்ளக்கூடாது. அழுக்காறுனா பொறாமை கொள்ளக்கூடாது. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று எது? நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. பொச்சாப்புனா என்ன? சோர்வு. அதை வந்து நீக்கிடணும். இன்பம் துன்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இன்பம் துன்பம் அப்படிங்கிற சொல்ல பிரித்து எழுதணும் அப்படின்னா நமக்கு இன்பம் ப்ளஸ் துன்பம் அப்படின்னு வரும். குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குணங்கள் எல்லாம். அடுத்தது பொறுத்துக. நிறை அப்படின்னா என்ன? மேன்மை. பொறைனா என்ன? பொறுமை. மதம்னா கொள்கை. மையல்னா விருப்பம். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது, இளைய தோழனுக்கு அப்படிங்கிற பாட்டு. இதுலேயும் பாட்டு தான் கொடுத்துருந்தாங்க. பட் அந்த பாட்டு சுத்தமாக நமக்கு தேவையில்லாமல் இருந்துச்சு. அதனால் நான் வந்து ஏன்னா லேட்டஸ்ட் பாட்டுங்கிறதால நான் கொடுக்கல. அவன் தோழனுக்கு எழுதுகிற மாதிரியான ஒரு பாட்டு. ஓகேங்களா? யார் எழுதியிருப்பா அப்படின்னா இது ஒரு கவிதை, மு மேத்தா அவர்கள் எழுதியிருந்தாங்க. நாளை நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையது தான். நட பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு செல்ல போவதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு. ஓகேங்களா? ஒரு மோட்டிவேஷனல் பாட்டு மாதிரி. ஸோ மு மேத்தா அவர்கள் தான் அதை எழுதியிருந்தாங்க. இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே போயிடலாமா? கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா. புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளில் ஒருவராக இவரை வந்து போற்றுறாங்க. கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரையிசை பாடல்களையும் இவர் எழுதியிருக்கிறார். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, மகுட நிலா அப்படிங்கிற போன்ற நூல்களை மு மேத்தா எழுதியிருக்கிறாங்க. ஓகேங்களா? கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் தான் மு மேத்தா. கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் மு மேத்தா. மேத்தா கவிதைகள் அப்படிங்கிறதுலேருந்து தான் இதை வந்து இந்த கவிதையை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்போ அனைத்தும் சரியானது தான். இரண்டாவது வினா, மு மேத்தா அவர்களுக்கு எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது கிடை வழங்கப்பட்டது? மு மேத்தா அவர்களுக்கு எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது அப்படின்னா ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு அப்படிங்கிறதுக்காக கொடுத்தாங்க. உன்னுடன் நீயே டேஷ் கொள், உன்னுடன் நீயே கைகுலுக்கி கொள். கவலைகள் கை குழந்தைகள் அல்ல, நம்ம தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்கிறதுக்கு. விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா விழுத்து கூட்டல் எழும் அப்படின்னு வரும். விழித்து கூட்டல் எழும். போவதில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? போவதில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா போவது கூட்டல் இல்லை அப்படின்னு வரும். படுக்கையாகிறது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? படுக்கையாகிறது என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா படுக்கை கூட்டல் ஆகிறதுன்னு வரும். படுக்கை கூட்டல் ஆகிறது அப்படின்னு வரும். தூக்கி கொண்டு, தூக்கி ப்ளஸ் கொண்டு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தூக்கி கொண்டு. விழித்து ப்ளஸ் எழும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? விழித்து ப்ளஸ் எழும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் விழித்தெழும், விழித்தெழும் அப்படின்னு வரும். சட்டமேதை அம்பேத்கர் மூன்றாவது பாடம் இது. இது கொஞ்சம் லென்த்தான பாடம், ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடம், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர், சுதந்திர இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக கருதப்படுபவர் யார்? இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாக கருதப்படுபவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு கீழ்கண்டவற்றுள் பொருத்தமானது எது?
அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி, மிகச்சிறந்த பொருளியல் அறிஞர், பகுத்தறிவு சிந்தனையாளர். ஸோ அப்போ அனைத்தும் அவருக்கு பொருந்தும். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? அம்பேத்கர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஏப்ரல் திங்கள் பதினாலாம் நாள் ராம்ஜி சக்பால் பீமாபாய் இணையருக்கு பதினான்காவது குழந்தையாக பிறக்கிறார். இவரது ஊர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள ரத்னகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பவாதே அப்படிங்கிறது தான் அவருடைய ஊராக இருக்குது. இவருடைய தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்கார். ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றும் சரியாக தான் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? அம்பேத்கர் சதாராவில் உள்ள பள்ளியில் தமது கல்வியை தொடங்கினார். மகாதேவ் அம்பேத்கர் என்ற ஆசிரியர் மீது கொண்ட பற்றின் காரணமாக பீமாராவ் சக்பால் அம்பேவாதகர் என்னும் தம் பெயரை பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் அப்படின்னு மாற்றிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவருடைய குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்து அங்கு என்ஃபிஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தமது பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. பிறகு பரோடா மன்னரோட உதவியுடன் மும்பை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இளங்கலை பட்டம் வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் எது தவறான கூற்று அப்படின்னா ஆப்ஷன் சி தவறான கூற்று. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டுன்னு வரணும், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுன்னு இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி கண்டென்ட் சரிதான். அம்பேத்கர் எந்த மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராக பணியாற்றினார்? அம்பேத்கர் எந்த மன்னரின் அரண்மனையில் உயர் அலுவலராக பணியாற்றினார்னா பரோடா மன்னரோட அவையில் பணியாற்றினார். கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? பரோடா மன்னர் சாயாஜி ராவ் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா போறாரு அம்பேத்கர். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல், தத்துவம், சமூகவியல் ஆகிய பாடங்களை கற்றுக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பண்டைய கால இந்தியா வணிகம் என்ற ஆய்விற்காக முதுகலை பட்டம் வாங்குகிறார். இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் என்னும் தலைப்பில் ஆய்வு கட்டுரை ஒன்றை எழுதுகிறார். அச்சில் வெளிவந்த முதல் நூல் இதுதான். அச்சில் வெளிவந்த முதல் நூல் எது? இந்தியாவில் சாதிகளின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படிங்கிற நூல் தான். பின்னர் இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு முனைவர் பட்டமும் வழங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொருளாதார படிப்பிற்காக லண்டன் போகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதுநிலை அறிவியல் பட்டமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக முனைவர் பட்டமும் வாங்குறாரு. ரூபாய் பற்றிய பிரச்சனை என்னும் ஆராய்ச்சி கட்டுரைக்காக. அதே ஆண்டில் சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாரு. இதில் எது தவறான கூற்று? ஆப்ஷன் டி தவறானது. ஓகேங்களா? இதுலேயும் அதே மாதிரி தான், இயர் மட்டும்தான் தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுன்னு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொருளாதார படிப்புக்காக லண்டன் போகிறாரு. இப்போ இருபத்தி ஒன்றில் அதை முடிக்கிறாரு, இருபத்தி மூணில் ஒன்று பண்ணுறாரு அப்படின்னு வரிசையாக வரும். ஓகேங்களா? அடுத்தது, ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை எந்த ஆண்டு அம்பேத்கர் நிறுவினார்? ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை என்ற அமைப்பை எந்த ஆண்டு அம்பேத்கர் நிறுவினார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்பது யாருடைய பொன்மொழி? அம்பேத்கருடைய பொன்மொழிகள். டேஷ் ஆண்டு லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டார். எந்த ஆண்டு நடந்த லண்டனில் நடைபெற்ற வட்டமேசை மாநாட்டில் அவர் கலந்துக்கிட்டார் ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் நடந்ததில் கலந்துக்கிட்டார். பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? பூனா ஒப்பந்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். பூனா ஒப்பந்தம் காந்தியடிகள் மற்றும் யாருக்கும் இடையில் போடப்பட்டது? பூனா ஒப்பந்தம் காந்தியடிகள் மற்றும் யாருக்கும் இடையில் போடப்பட்டதுன்னா அம்பேத்கருக்கும் காந்திக்கும் போட்டாங்க. ஓகேங்களா? எந்த வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்ட பிறகு ஒடுக்கப்பட்டோருக்கு இரட்டை வாக்குரிமை வழங்கப்பட்டது? இரண்டாம் வட்டமேசை மாநாடு. இந்திய அரசாங்க சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் நிறைவேற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில். சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் யார்? சுதந்திர தொழிலாளர் கட்சியை தொடங்கியவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திர கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தலில் அவருடைய வேட்பாளர்கள் எத்தனை பேர் வெற்றி பெற்றனர்? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திர கட்சி போட்டியிட்ட முதல் தேர்தலில் அவருடைய வேட்பாளர்கள் எத்தனை பேர் வெற்றி பெற்றாங்கன்னா பதினஞ்சு பேர் தான் போட்டி போட்டாங்க. பதினஞ்சு பேரும் ஜெயிச்சிட்டாங்க. ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை அம்பேத்கர் எந்த ஆண்டு தொடங்கினார்? ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை அம்பேத்கர் எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் தொடங்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? சமத்துவ சமுதாயத்தை அமைக்கும் நோக்கில் சமாஜ் சமாத சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்குறாரு அம்பேத்கர். சமாஜ் சமாதா சங்கம். இந்தியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்குவதை பற்றி முடிவு செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நவம்பர் திங்கள் இங்கிலாந்தில் முதலாவது வட்டமேசை மாநாடு நடந்துச்சு. இந்த மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக அம்பேத்கருடன் தமிழகத்தை சேர்ந்த ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் கலந்துக்கிட்டார். ராவ் பகதூர் இரட்டைமலை சீனிவாசன் தாத்தா கலந்துக்கிட்டார். அப்போ அனைத்து கூற்றும் சரி. அம்பேத்கர் எந்த ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தில் நடத்தி வெற்றி பெற்றார்? அம்பேத்கர் எந்த ஆண்டு நாசிக் கோயில் நுழைவு போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் அரசியல் நிர்ணய மன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. அதன்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத அம்பேத்கர் தலைமையில் அவர் உள்பட ஏழு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு உருவாக்கப்படுது. இந்த குழுவில் Gopalaswami, Alladi Krishnamurthy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Madhavrao, T P Khaitan ஆகியோர் உறுப்பினர்களாக இடம்பெற்றாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரியாக தான் இருக்குது. இதுலேயும் கீழ்கண்ட கூற்றுகளில் எது தவறானது?
அரசியலமைப்பு சட்ட வரைவு குழு தனது அறிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தொன்னில் ஒப்படைக்கிறாங்க. அம்பேத்கர் தலைமையிலான சட்ட வரைவு குழு அப்போது மக்களாட்சி நடைபெற்ற நாடுகள் பலவற்றிலிருந்து இந்திய நடைமுறைக்கு பொருந்தும் சட்டக்கூறுகளை நம்ம காப்பி அடித்தோம். England, America, Ireland, Australia, Canada, Soviet Union, Germany, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகள்லேருந்து ஒன் ஒன்று ஒன்றா நம்ம வந்து பீராஞ்சி எடுத்துக்கிட்டு இருந்தோம். அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் குடிமக்களின் உரிமைகளுக்கு பல வகையில் பாதுகாப்பை அளிப்பதாக அமைஞ்சுது. இது மிகச்சிறந்த சமூக ஆவணம் எப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால் போற்றப்படுது. மிகச்சிறந்த சமூக ஆவணம் அப்படின்ட்டு. அப்போ அனைத்து கூற்றும் சரியாக தான் இருக்குது, தவறானதுன்னு எதுவும் இல்லை. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? உலகின் மிகப்பெரிய குடியரசு நாடாக இந்தியா விளங்குது. இந்த நாட்டில் பல்வேறுபட்ட இன, மொழி, சமயங்களை சார்ந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர்களை ஒன்றிணைக்க ஆட்சி நடத்த அடிப்படையான சட்டம் தேவைப்படுது. அதுதான் நம்ம அரசியலமைப்பு அப்படிங்கிறோம். உலகிலுள்ள அனைத்து நாடுகளும் அந்தந்த நாட்டு அரசியலமைப்பு சட்டத்தையே கொண்டு இயங்குறாங்க. அது எழுதப்பட்டதாக இருக்கலாம், எழுதப்படாததாக கூட இருக்கலாங்கிறாங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரிதான். டேஷ் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களோடு புத்த சமயத்தில் தன்னை இணைத்து கொண்டார் அம்பேத்கர். ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில். ஓகேங்களா? டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய புத்தரும் அவரின் தமமும் என்னும் புத்தகம் அவரது மறைவுக்கு பின் டேஷ் ஆண்டு வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். டாக்டர் அம்பேத்கர் டேஷாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் காலமானார். ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காலமானார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்திய அரசு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கியது? டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்திய அரசு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கியது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் கொடுக்குறாங்க. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யாருன்னா அம்பேத்கர் அவர்கள்தான். பூனா ஒப்பந்தம் டேஷ் மாற்ற ஏற்படுத்தப்பட்டது. பூனா ஒப்பந்தம் இரட்டை வாக்குரிமை மாற்ற ஏற்படுத்தப்பட்டது தான் அம்பேத்கருக்கும் காந்திக்கும். சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் என்ன? சமத்துவ சமுதாயம் அமைய அம்பேத்கர் ஏற்படுத்திய இயக்கம் சமாஜ் சமாத சங்கம். சமாஜ் சமாத சங்கம். அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு டேஷ் வழங்கியது. அம்பேத்கரின் சமூக பணிகளை பாராட்டி இந்திய அரசு பாரத ரத்னா விருதை கொடுத்துருக்காங்க. புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய முதல் நூல் புத்தரின் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற நூல். ஓகேங்களா? புத்தரின் புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற நூல்.
அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் என்னென்னா சுதந்திர தொழிலாளர் கட்சி. சுதந்திர தொழிலாளர் கட்சி முதல் தேர்தலிலேயே ஒரு பதினஞ்சு பேர் வெற்றி பெற்றாங்க. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் சென்றார். அம்பேத்கர் ப சென்றது லண்டனுக்கு போகிறார், பொருளாதாரத்துக்கு படிக்கிறதுக்காக லண்டன் போகிறார். ஓகேவா? ஸோ அடுத்தது நான்காவது லெசன் வந்து பால் மணம் அப்படிங்கிற லெசன். பால் மணம். இந்த பால் மணம் அப்படிங்கிற அந்த கதையை வந்து கோமகள் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. கோமகள் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிறாங்க. ஓகேவா? கோமகளின் இயற்பெயர் என்ன? கோமகளின் இயற்பெயர் ராஜலட்சுமி அப்படிங்கிறது. ராஜலட்சுமி தான் கோமகளோட இயற்பெயர். கோமகள் எந்த நூல், கோமகளின் எந்த நூலுக்காக தமிழ்நாடு அரசின் விருது கிடைத்தது? அன்னை பூமி அப்படிங்கிற நூலுக்காக அவங்களுக்கு தமிழ்நாடு அரசோட விருது கொடுத்துருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் கோமகளின் நூல் எது? கீழ்கண்டவற்றுள் கோமகளின் நூல் அப்படின்னா நிலாக்கால நட்சத்திரங்கள், உயிர் அமுதாய், அன்பின் சிதறல் அப்படிங்கிற மூன்று நூல்களுமே அவங்களுடையது தான். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? சிறுகதை, புதினங்கள், குறும்புதினங்கள், வானொலி, தொலைக்காட்சி நாடகங்கள் முதல்வற்றை எழுதினவங்க தான் கோமகள் அப்படிங்கிற ராஜலட்சுமி. தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருதையும் அவங்க வாங்கியிருக்காங்க. தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்தோட தமிழன்னை விருதையும் வாங்கியிருக்காங்க. இது எக்ஸாமில் போன டைம் கேட்ட கொஷின். பால்மணம் என்னும் இக்கதை வெண்ணிலா தொகுத்த மீதமிருக்கும் சொற்கள் என்னும் நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. அப்போ அனைத்து கூற்றும் சரிதான். ஓகேவா? ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சு போச்சு. இப்போ அஞ்சாவது லெசனை வந்து பார்க்க போகிறோம். எது? அணி இலக்கணம் அப்படிங்கிறது. ஆல்ரெடி ஒரு மூணு ஆறு அணிகளை பார்த்துட்டோம். இப்போ ஒரு மூணு அணிகளை வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது என்ன? உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிது மொழிதல் அணி. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். எப்படி சொல்கிறது, ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, எப்பா பார்த்து செய்ப்பா அப்படிங்கிறப்ப சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் பார்த்துக்க அப்படிம்பாங்க. உடம்பு சரியில்லாதவங்கள ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டப்படுற, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரலாம், உடம்பு நல்லா இருந்தால் தான் வேலை செஞ்சு உன் பிள்ளைகளை காப்பாற்றலாம், அதனால் கரெக்டாக பார்த்து செய்யும்பாங்கல்ல, அது மாதிரி தான். ஸோ அப்போ ஓமியம் ஓமையாக ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, டேரெக்டாக சொல்லாமல். ஓகேவா? அதுக்கு பேர் தான் பிரிது மொழிதல் அணிங்கிறாங்க. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த திருக்குறளில் பயின்று வந்திருக்க அணி என்ன அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும், அந்த திருக்குறளுக்கு உண்டான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன சொல்கிறாங்க? நிலத்தில் தேர் ஓடும், கடலில் கப்பல் ஓடும், ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மாறி ஓடாது. அது மாதிரி தான் ஒருத்தனுக்கு இது தெரியும், ஒருத்தனுக்கு அது தெரியும், ரெண்டு பேரும் மாற்றி செய்யும் போது தப்பாக தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ஓமையை மட்டும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ பிரிது மொழிதல் அணியில் வந்துடுது. அடுத்து பாருங்கள், இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது என்ன? வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. தேனும் வெள்ளை சர்க்கரையும் இனிப்பு சுவை உடையது. தேனும் சர்க்கரையும் ஒன்று தான்ப்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனால் தேன் வந்து உடம்புக்கு நல்லது, சர்க்கரை கெட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லுவாங்க.
புரியுதுங்களா? இப்போ அவனும் இவனும் இப்போ ரெண்டு பேர் இருக்கான்னு வச்சுக்கேன். இவன் குமாரும் ரமேஷும் என் மகன் தான். ஆனால் குமார் நல்ல பையன், ரமேஷு கெட்ட பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஓகேங்களா? அப்போ அது வேற்றுமைப்படுத்தி காட்டுறதா அர்த்தம். வேற்றுமை அணியில் வருது. தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டபடு. இந்த குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? நல்லா பாருங்கள். தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் நாவினால் சுட்ட ஆறாதே நாவினால் சுட்டப்படு. அதாவது ரெண்டுமே வந்து நம்மளை காயப்படுத்துது. புரியுதுங்களா? ரெண்டுமே நம்மளை காயப்படுத்துது. அப்போ ஒன்று படுத்துகிறாங்க. ஆனால் நெருப்பால் சுட்டது கூட எனக்கு வலிக்கலை, நீ சொன்னது வலிக்குதுங்கிறாங்களா? அப்போ வேறுபடுத்தி காட்டுறாங்க அந்த ரெண்டு வலியுமே. ஸோ அப்போ வேற்றுமை அணியில் வரும். ஒரு சொல் அல்லது ஒரு தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்லேடை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது. இது கூட நம்ம ஒரு பழமொழி பிற்காலத்தில் நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். அதை தான் புக்லேயும் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லிகிட்டு இருப்போம் அப்படின்னா, ஒருத்தர் பஸ்ஸில் போகும்போது காலில் அடிபட்டு போச்சு, கண்டக்டர் எந்த ஊர் போகணுன்னு கேட்குறாரு, இந்த எப்படி அடிபட்டுச்சுன்னு ஒரு பையன் கேட்குறான். அப்போ செங்கல்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மயிலாடுதுறைக்கு நம்ம ஒன்று சொல்லுவோம், மயிலாடுதுறை. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நிறைய நம்ம அப்போல்லாம் போடுவோம். ஒவ்வொரு ஊருக்கும் நம்மளே வந்து டிக்டேஷன்லாம் போட்டுக்கிட்டு இருப்போம், மயிலாப்பூர் இது மாதிரி. ஸோ அது மாதிரி ரெண்டு கேள்விக்கும் ஒரே பொருளை தர்றது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடும் இருக்கும் அதனுள்வாய் வெளுத்திருக்கும் நானும் குலைதனக்கு நாணாது சேடியே தீங்காயாது இல்லா திரு மலைரா மலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இந்த பாடலில் பயின்று வந்துள்ள அணியது. ஸோ இந்த பாட்டு பார்த்திங்கன்னா தேங்காய் நாயும் கம்பேர் பண்ணுறாங்க. அப்புறம் தேங்காய்க்கு தனியாக டெஃபினேஷனும் நாய்க்கு தனியாக டெஃபினேஷனும் சொல்கிறாங்க. ஸோ அதாவது டெஃபினேஷன்னா என்ன, ரெண்டுமே ஒரு சேம் டெஃபினேஷனில் ரெண்டுமே கம்பேர் ஆகும். ஸோ அப்போ இரட்டுற மொழிதலில் வந்துடும், இரட்டுற மொழிதலில் வந்துடும். ஓகேங்களா? ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிது மொழியில் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். பிரிது மொழிதல் அணியில் என்ன இடம்பெறும் அப்படின்னா ஓமை மட்டும்தான் இருக்கும். ஓமை மட்டும்தான் இருக்கும். இரண்டு பொருளுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை ஒற்றுமையையும் வேற்றுமையும் கூறுவது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. வேற்றுமை அணிம்பாங்க. ஒரே செய்யுளை இருபொருள் படி பாடும்படி பாடுவது இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரட்டுற மொழிதல். இரட்டுதல் இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் ஸ்லேடை. இரட்டுற மொழிதல் அணியின் வேறு பெயர் ஸ்லேடை. அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க. தான் தாம் என்னும் சொற்கள், தான் தாம் என்னும் சொற்கள்ங்கிறாங்க. இதில் தான் என்பது ஒருமையை குறிக்கும், தாம் என்பது பன்மையை குறிக்கும்.
தான், தன்னை, தன்னால், தனக்கு, தனது ஆகியவற்றை ஒருமை தொடர்களில் பயன்படுத்தணும். தாம், தம்மை, தம்மால், தமக்கு, தமது அப்படிங்கிறத பன்மை தொடரில் பயன்படுத்தணுங்கிறாங்க. தலைவர் தமது கையால் பரிசு வழங்கினார், மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான். இங்கு தலைவர் என்பது ஒருவரை குறித்தாலும் இது மரியாதை பண் பன்மை அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? மாடுகள் தமது தலையை ஆட்டின, கன்று தனது தலையை ஆட்டியதுங்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கொஷினுக்குள்ளே நம்ம பொறுத்துறோம். ஓகே, நல்லா பாருங்க. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். புரியுதுங்களா? ஒருமை. அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தனது உழைப்பை நல்கினார். உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இவை தாம் இவைதாம் எனக்கு பிடித்த நூல்கள். அதாவது பன்மையில் சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அது குழந்தை தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்யும், அதால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுதுப்பா அப்படிம்பாங்கள. அது மாதிரி அப்போ பன்மையில் வந்துடுது. ஏன்னா அந்த குழந்தையே சொல்லலை, குழந்தைக்கு பதிலாக யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க. பின்வரும் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருகங்கிறாங்க. எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? குழம்பும் கூட்டும் மணப்பது ஏன், குருதி மிகுதியாய் கொட்டுவது ஏன் அப்படின்னா பெருங்காயம். இங்கே மணப்பது பெருங்காயத்தால், ரத்தம் வர்றது பெருங்காயம் இருக்கிறதால. புரியுதுங்களா? அப்போ ரெண்டுக்கும் ஒரே பொருள். ஆடை நெய்வது எதனாலே, அறிவை பெறுவது எதனாலே? நூலால். நூல், படிக்கிற நூல், துணி தைக்கிற நூல். மாடுகள் வைக்கோல் தின்பது எங்கே? மன்னர்கள் பலரும் இறந்தது எங்கே? போரில். கதிரவன் மறையும் நேரம் எது? கழுத்தில் அழகாய் சூடுவது எது? மாலை. வானில் தேய்ந்து வளர்வது எது? வாரம் நான்கு கொண்டது எது? திங்கள். திங்கள்னா மாதம். அடுத்தது பொறுத்துக, அதாவது கலைச்சொற்கள். இதான் எட்டாவதுல பார்க்குற ரெண்டே கொஷின். நீங்கள் கடைசியாக குறிக்கோள் அப்படின்னா என்ன? குறிக்கோள் அப்படின்னா அப்ஜெக்டிவ். பல்கலைக்கழகம்னா யூனிவர்சிட்டி. நம்பிக்கை அப்படின்னா கான்ஃபிடென்ஸ். ஒப்பந்தம் அப்படின்னா அக்ரிமெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது முனைவர் பட்டம்னா என்ன? டாக்டரேட். அரசியலமைப்பு அப்படின்னா கான்ஸ்டியூஷன்ஸ். வட்டமேசை மாநாடுனா ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இரட்டை வாக்குரிமை அப்படின்னா டபுள் ஓட்டிங் அப்படிங்கிறது தான். ஸோ இதோட எட்டாம் வகுப்பு முடிச்சிட்டோம் மக்களே. நாளைக்கு ஒன்பதாம் வகுப்பு பார்க்கலாம், பார்க்காம கூட போகலாம். உங்கள்கிட்ட சப்போர்ட் கம்மியாக இருக்குது, அதனால். ஸோ இருந்தாலும் ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாவது முடிப்போம் அப்படின்னு உங்களுக்காக போட்டுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட அறுபதாவது நாள், அறுபது நாள் ஆகலை, ஒரு நாற்பத்தஞ்சாவது நாளாக போய்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்க மக்களே. இன்னும் ஒரு பதினெட்டு ஏழை பார்த்துட்டா டென்த்துக்குள்ளே நான் அப்புறம் புக்காக போட்டு உங்களுக்கு தரேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.